நாம் இப்போ தான் தெளிவான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் என்றால் இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தருமா? சிறப்பினை தரும். மனதிற்கு இதம் தருமா? இதம் தரும், கண்டிப்பாக தரும். ஐயா, நம்ம ராசிநாதன் அல்லவா அவர். இதுவரை பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் வீட்டிருந்தார் ஐயா. ஐயா, எல்லா ரிஷபராசிக்காரங்க தான் கேட்குறாங்க, எனக்கு நல்லதே நடக்காதா? நல்லதே நடக்காது. நல்லது நடக்கிறதுக்கு தான் நம்ம ராசிநாதன் பன்னிரெண்டில் இருந்தார். சூரியனோட வீட்டில் உச்சம் பெற்று காணப்பட்டதால் எந்த சுகபோகமும் நாம் அனுபவிக்க முடியல. ஆனால் அப்படியும் நம்மளை கவரம் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறார். மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு எல்லாமும் நன்றாக தான் வந்து கொண்டிருக்குது ஐயா. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஓம் விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். அரகர நம பார்வதி பதே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரிஷப ராசியில் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்கு பலாபலங்களை வழங்குவார் பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா, நாம் இப்போ தான் தெளிவான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலம் என்றால் இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தருமா? சிறப்பினை தரும். மனதிற்கு இதம் தருமா? இதம் தரும், கண்டிப்பாக தரும். ஐயா, நம்ம ராசிநாதன் அல்லவா அவர். இதுவரை பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் வீட்டிருந்தார் ஐயா. ஐயா, எல்லா ரிஷபராசிக்காரங்க தான் கேட்குறாங்க, எனக்கு நல்லதே நடக்காதா? நல்லதே நடக்காது. நல்லது நடக்கிறதுக்கு தான் நம்ம ராசிநாதன் பன்னிரெண்டில் இருந்தார். சூரியனோட வீட்டில் உச்சம் பெற்று காணப்பட்டதால் எந்த சுகபோகமும் நாம் அனுபவிக்க முடியல. ஆனால் அப்படியும் நம்மளை கவரம் காப்பாற்றி கொண்டு தான் இருக்கிறார். மிகவும் சிறப்பென்று சொல்லக்கூடிய காலங்கள் நம்மளுக்கு எல்லாமும் நன்றாக தான் வந்து கொண்டிருக்குது ஐயா. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஜென்ம குருவாக இருக்க பெற்றாலும், அதாவது ஜென்ம குரு பகையென்று சொல்லக்கூடிய கிரகங்கள் நம்ம வீட்டில் இருந்தாலும் நன்மை தரக்கூடிய அமைப்பில் தான் இப்போ நிறைய பேர் ரிஷபராசியார் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளி வந்திருப்பாங்க. தவறான விஷயங்கள் எதனா ஏற்பட்டது இருந்தால்தான் அவங்களுக்கு சின்ன சின்ன தண்டனை, அந்த பொறுப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பில் கொடுத்துருக்காங்க. அதாவது நாமும் திருந்தி மனிதனாக வாழ வேண்டும். அந்த முதல்ல கொள்கையை நாம் எடுத்துக்கணும். தயவு செய்து ஏன் இதை சொல்கிறேன்னா, குரு பகவான் என்பது முதல்ல வருவர்னா ஒரு மருந்து கொடுக்குறாங்கன்னா அதுக்கு சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக இருக்கும். எல்லாத்தையுமே சொல்லணும் சாமி. ஒரு சுக்கிர பெயர்ச்சி நடக்குதுன்னா அந்த சுக்கிர பெயர்ச்சியோடு சேர்ந்த குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பகை கிரகமும் நம்மளிடத்துல வந்து சேருது. அவருடைய தன்மையை தான் அவர் பார்ப்பார். அதாவது பூவோடு சேர நாரும் மணக்கும் என்று தானே கொடுத்துருக்காங்க. நாம் நான் மணக்க போகிறோம், வெறும் நாராக தான் இருக்கும், பூவும் வந்து சேரக்கூடிய காலம் ஒன் பை ஒன் அப்படின்ற மாதிரி இனிமேல் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக நம்ம இடத்துல சேரக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். ரிஷபராசியை பொறுத்தவரை இனிமேல் ஆட்சி பெறக்கூடிய காலம்தானே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை.
ஐயா ராசிநாதனே ஆட்சி பெறுகிறார் ஐயா, நம்ம வீட்டில் நம்ம வந்துட்டோம். மனதிற்கு இதமான நினைவுகள் அதான் போதும் சாமி, நம்ம திருப்தியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை முதல்ல மனுஷனுக்கு ஏற்படணும். தலைபாகம் சரியாக இருந்தால், தலைவன் சரியாக இருந்தால் தொண்டன் சரியாக இருப்பான் என்று தான் சொல்லுவாங்க. ஒரு எடுத்துக்காட்டு, தலைவன் சரியாக இருக்க பெற்றால் தொண்டனும் சரியாக இருப்பான். ஏன்னா தலைவன் அவ்வழியே தொண்டனும் அடிவழி. இறைவன் எவ்வழியோ அதே போல தான் அடியார்களும் அவ்வழியே. இறை பெற்றும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இது வரைக்கும் ரிஷபராசிங்க இறைப்பற்று இல்லாமல் இருந்திருந்தால் அவங்களுக்கு இறை நாணம் கண்டிப்பாக வரக்கூடிய காலம் இந்த காலம். ஏன்னா ஆதவன் என்று சொல்லக்கூடிய ஒன்று இரண்டு மூன்று அந்த நான்காம் அதிபதி சுகம் இது வரைக்கும் இல்லைங்க எனக்கு, அவரே நம்ம வீட்டில் வந்து சேர்றாரு. சூரிய பகவான் ஒரு சங்கமம் ஏற்படக்கூடிய காலம் நம்ம ராசியிலே ஏற்படுதுங்க அந்த காலம். இதுவரை திருமண தடை என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷபராசிக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலம் சுவாமி. இதெல்லாம் நினைக்காதீங்க, தவறான விஷயமே கிடையாது. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் கிரகங்களுடைய அமைப்பில் தான் எதிரீர் திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்கு இது ஒரு பொன்னான காலம், பொன் பெயர்க்கூடிய காலம் என்று தான் சொல்லுவேன். இந்த இருபத்தி ஆறு நாட்கள் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது ஒரு பொன்னான காலம் என்று தான் குறிப்பிடலாம். நம்ம இது வரைக்கும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் போயிருப்போம். ஐயா கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இந்த பிரச்சனை, அந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு தீர்வு கொடுக்கணுமாச்சே, என்ன பண்ணுறது, எங்கன்னா ஒரு நல்ல அமௌண்ட்டு கிடைக்காதா கேட்டுட்ருப்போம். எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. நம்ம பார்ட்னர்ஷிப்காரங்க எவனுமே ஒத்துழைக்க மாட்டான். நல்ல அமைப்பு தரக்கூடிய ஆள் யாரும், நல்ல நண்பர்கள் யாருமே இல்லை. எவனும் எல்லாம் எல்லாரும் பார்த்தோன்னா விரோதி மாதிரி தான் நம்மளை பார்க்குறான். அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறக்கூடிய காலம் ரிஷபராசிக்கு இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லும். ஐயா நம்ம கொஞ்சம் மனநிலை சரியில்லாமல் கூட நாம் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கே போகிறோம் எங்கே போகலன்னு தெரியல. டூ வீலரில் ஏறினா எங்கே தான் போயிருக்குன்னே தெரியாமல் சூழ்நிலையெல்லாம் எத்தனையோ முறை போயிருக்கும். நீங்கள் அவங்கள ரிஷபராசிக்காரங்க எடுத்தீங்கன்னா அவங்க டூ வீலர் எடுத்தீங்கன்னா எங்கே தான் போகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அது மான்னு போயின்னு இருக்கும். ரஜினி போட்டோம் அது மான்னு ரஜினி சொல்கிற மாதிரி அது பான்னு ஒரு பாகம் போட்டோம், நாம் ஒரு பாகம் போகிற மாதிரி. அந்த மாதிரி காலம் ரிஷபராசிக்கு ஏற்பட்டது. அந்த காலமெல்லாம் இனிமேல் மாறி தன்னிலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நாம் யார் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நான் என்ற வார்த்தை வரக்கூடாது. இனிமேல் நாம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு கூட்டு கிரகங்களுடைய சங்கமம். ரிஷபராசியிலே ஆட்சி பெற்றக்கூடிய சுக்கிர பகவான் நம்மளுக்கு ராசிநாதனே அவர்தான். தலைமை பொறுப்பு ஏற்று நட இது வரைக்கும் தலைமை பொறுப்பு இல்லாமல் கீழ்மட்டத்தில் இருந்தோம். தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலம் இது வரைக்கும் பத்து பேர்கிட்ட நாம் கடன் வாங்கியிருந்தோம். இனிமேல் அந்த கடன் சார்ந்த விஷயங்கள்லாம் மன்னித்து நாம் பத்து பேருக்கு உதவி செய்யக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. தான் ஆரம்பமே நம்மளுக்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. விநாயகப் பெருமானை வணங்கி வர வணங்கி வர ரிஷபராசிக்கு, ஏன்னா ஜென்ம குருவல்லவா, குரு பகவான் எல்லாத்துக்கும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய விநாயகப் பெருமானை வணங்குங்க தயவு செய்து. எந்த குருவாக இருக்க பெற்றாலும் எந்த நவ கிரகங்கள் அண்டம் முழுவதும் ஒன்றினுள் அடக்கம், அவனே ஆணை முகமெனும் ஓங்கார விளக்கம், சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் நல்லதே நடக்கும், ஆணை முகனை தொழுதால் நவகிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அந்த விநாயகப் பெருமானை பிடிச்சிங்க ஐயா. நீங்கள் ரிஷபராசிக்காரங்க இனிமேல் அவங்களுடைய தெய்வமே விநாயகப் பெருமான் தான். எங்கே சென்றாலும் விநாயகப் பெருமானே முதல் தெய்வமாக போங்க. வேறு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க உங்களுக்கு. குருவாக நின்று எல்லாருக்கும், அதாவது முழு முதற் கடவுள் அல்லவா அவர். அவரை வணங்கினாதான் எந்த வேலையும் நடைபெறும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டம தினமோ இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. விநாயகப் பெருமானை வணங்கிட்டு போங்க. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் பொன்னான ஒரு காலம், புதிய வேலை வாய்ப்பு செய்யக்கூடிய பாக்கியம். ஐயா இது வரைக்கும் நாம் தேடி போயிருந்தோம் எல்லா இடத்துக்கும் வேலைக்கு. இனிமேல் பத்து பேர் நம்மளை வேடி தேடி வரக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது சுவாமி. இந்த காலம் ஒரு பொன்மையான காலம் என்று தான் சொல்லணும். எங்க என் காட்டில் மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த காட்டில் மழை பெய்ய போகுதுங்க நம்மளுக்கு. என் காட்டில் ஒரு மழையும் காணும், ஒன்றும் காணும், செடி கடியெல்லாம் எல்லாம் வாடி போச்சுங்க இந்த வெயிலில். சித்திரை வைகாசியுடைய கத்திரி வெயிலில் எல்லாமே வாடி போயிடுச்சு. இறைவன் நம்மளுக்கும் குளிர்தென்றல் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், மழை என்று சொல்லக்கூடிய ஆலங்கட்டி மழை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் நம்மளுக்கு பெருகப் போகிறது. இந்த ரிஷபராசிகாரங்க இனிமேல் பயம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து வெளியே வந்துடுவாங்க. இருந்தாலும் ஜென்மகுரு வனவாசம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும்போது சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் மாறக்கூடிய சுபத்துவம் எல்லாமே கேட்டால் கேட்ட இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். லோன் ஆகட்டும், வேலையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், பொன்பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கையாகட்டும், கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடாகட்டும், மனதில் இருந்து வந்த துய், அதாவது இவங்ககிட்ட கேட்கலாமா வானாமா, முதல்ல அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே என்னென்னா கேட்கறதுக்கே அச்சப்படுவாங்க. அதுதான் ஒரு பெரிய ஃபால்ட்டு. நாம் கேட்டால் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு எல்லாம் இறைவன் கொடுத்துருக்கார் ஐயா. எல்லாரையும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய காலம் இதோ வந்து விட்டது என்று தான் சொல்லுவேன். ஏழாம் இடம் இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பே கிடைக்கல, எனக்கு வேலை அமைப்பே கிடைக்கல, வெற்றி என்பதே கிடைக்காமல் இருந்து வந்த ரிஷபராசிகாரங்களுக்கு எனக்கு மேல் வெற்றி என்பது முதல் படி என்று தான் சொல்லுவேன் நான். எங்கு சென்றாலும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆகட்டும், ஏன்னா அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். கம்யூனிகேஷன், பேச்சு திறமை, அந்த பேசி வெல்லக்கூடிய அமைப்பு எதுவாக இருந்தாலும் பேச்சிலே மயக்கிடுவாங்க. இந்த ஸ்பீச் is well. ஏன்னா இரண்டாம் அதிபதி புதன் அல்லவா, அவர் நம்ம ராசியிலே வீட்டுக்கார். நான்கு கிரகங்களின் அமைப்புங்க, கூட்டமைப்புங்க.
இதை ஏன் கண்டென்ட்டாக எடுத்துனா இதுக்கு தான் காரணமே. ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லணும் என்று தான். ஏன்னா மற்ற ராசிக்காரங்களும் சொல்லாம விட்டாலும் பிரச்சனையாயிடும். ரிஷபம் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம். இந்த சொல் அவர்களிடத்தில் செல்லும் பொழுதெல்லாம் நல்ல அமைப்பு, நாமும் ஒரு பத்து ரூபாய்க்கு வேலை செய்யணும், இதுமேல் சொந்த பிஸ்னஸ் செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்பட தான் போகுது. ஐயா இனிமேல் வேலை இழந்தவராகட்டும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தரக்கூடிய வேலைகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. இல்லைனா இருந்த பிஸ்னஸ் கம்யூனிகேஷன் என்று சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட் இது சார்ந்த விஷயமோ அல்ல பொல்பொருள் ஆடை ஆபரணங்களை வாங்கி விற்றுக்கக்கூடிய பாக்கியம் எல்லாமே இனிமேல் பேச்சு திறமையிலே நாம் எல்லா வியாபாரத்தை செய்து பெரிய முன்னேற்றத்தை அடைய போகிறோம். ஐயா கடன் பிரச்சனை இதெல்லாம் விடுங்க, எல்லாத்தையுமே கொடுத்தக்கூடிய தன்னம்பிக்கை முதல்ல வரப்போகுதுங்க நம்மளுக்கு. என்னங்க நம்ம வாழ்க்கை இப்படி தான் வேணுமா, இப்படி தான் போகுமா என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இருந்தோம். குலதெய்வ அருள் உங்களுக்கு கெட்டக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். அன்பும் அன்பு சார்ந்த விஷயங்கள், மனைவியிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, மனைவி நம்ம பேச்சை கேட்காம இருந்தால் கூட அவங்க இனிமேல் நம்ம பேச்சை கேட்கக்கூடிய காலம். பார்ட்னர்ஷிப் காரலாம் ஐயா நம்மளை ஏமாத்திடலாமான்னு கூட நினைப்பாங்க சில பேர்லாம். ஏமாற்றிட்டாங்க, அதெல்லாம் வேறு விஷயம். ஏமாற்றி முடிஞ்சு போச்சு, எவ்வளோ வாஷ் அவுட் பண்ண முடியுமோ எல்லா ரிஷபராசிக்காரங்க போய் கேட்டிங்கன்னா ஒரு கோடு போட்டு கீழ்ச்சி அமுச்சு தான் அமுச்சிருப்பாங்க. இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலகக்கூடிய காலம்தான். பேப்பரோ பேப்பர் சார்ந்த விஷயங்களோ இனிமேல் நன்மை தரும் உங்களுக்கு. நல்ல நட்பு வட்டாரங்கள் வரக்கூடிய காலம் இந்த இருபத்தி ஆறு நாட்களில் உங்களுக்கு நல்ல அமைப்பு தரப்போகுதுங்க. செல்வங்கள் சேரப்போதா? கண்டிப்பாக செல்வங்கள் சேரும். ஆட்சி அமைப்புங்க. நீங்கள் வரைக்கும் இது வரைக்கும் தட்டி தான் கேட்டிருந்தீங்க, கேட்காமலே செல்வங்கள் வரப்போகுதுன்னு தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நன்மையோ நன்மை சார்ந்த விஷயங்கள் தான் நம்மளுக்கு இனிமேல், கெடுதலான விஷயங்கள் இல்லை. பயப்படணும் அவசியம் இல்லை. ஜென்ம குரு இருக்குதேன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாதீங்க. அதெல்லாம் இறைவன் விநாயகப் பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் முருகப்பெருமானையும் வணங்கிங்க. எந்த தொந்தரவும் உங்களை அவர் செய்யவே மாட்டார். பயப்படுற விஷயமே கிடையாது. முக்கியமாக திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த முறை நன்றாக இருக்குது சுவாமி. நிச்சயதார்த்தம் இதை மாதிரி பெய்யக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுது, பிக்ஸாக போகுது. காதல் அமைப்பு கையக்கூடி, முக்கியமாக சொல்லப்போனால் இந்த காதல் அமைப்பு சேரக்கூடிய காலம் காலங்கள் கொஞ்சம் பார்த்துங்க. மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. இடப்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்கும். அந்த இடம் பெயர்ந்திருந்தால் அது ஒரு நன்மை தரக்கூடிய இடத்துல ரிஷபராசிக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் என்று தான் சொல்லுவேன். வீட்டை விட்டு வெளியேறி வேறு வீட்டில் நம்ம இடம் பெயர்ந்திருந்தால் இது ஒரு பெரிய நல்ல அமைப்பு தான். நம்மளுக்கு ஒரு சுபத்துவம் வாய்ந்த தன்மை என்று தான் நான் சொல்லுவேன். ஐயா நான் இடப்பெயர்ச்சி ஆயிடுச்சையா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இடம் பெயர்ந்து விட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வங்கள் சேரப்போகுதுன்றது தான் அர்த்தம். என்னென்னா மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு மட்டும் இருக்கும். என்ன இப்படியே வாழ்க்கை தரம் தான் போகுமா, எவ்வளோ நாள் தான் நான் இப்படியே இருப்பேன் அப்படின்ற ஒரு கொள்கை மட்டுமே மனதில் தரும். அதெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போடுங்க. தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலம். அதாவது ராசிநாதன் பன்னிரெண்டிலே இருந்தப்போ தன்னம்பிக்கை கிடையாது, மறைஞ்சே வாழ்ந்திருந்தோம். எதை பற்றி பேசினா தவறாக போயிடுமோ நினைக்கக்கூடிய காலம் எல்லாம் இனிமேல் கிடையாது. இன்பம் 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 என்று தான் சொல்லுவேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு இனிமேல் தொட்டது துலகும் கெட்டது விலகும் என்று தான் சொல்ல அமைப்பு.
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த முறை சித்திக்கக்கூடிய காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான காலம் என்று தான். ரொம்ப நாளாக திருமணம் ஆகாமல் இருந்து திருமணம் ஆகியும் குழந்தை இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கும் தாய்மார்களுக்கும், அதாவது அந்த திருமண தம்பதியர்களுக்கு இது ஒரு பெரிய பொன்மான ஒரு காலம் சுவாமி. ரிஷபராசி பெண்களாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த சந்தான பாக்கியம் கிட்டக்கூடிய, அதாவது சூரியன் குரு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதுவும் இல்லாமல் அந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரியனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது தான் இந்த பகவானுடைய கரு தரிக்கக்கூடிய காலம். சூரியன் குருவும் சேர்ந்தால்தான் அந்த குருவோட தன்மையில் தான் நம்மளுக்கு அந்த ஒளி அமைப்பில் தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குது ஐயா. தயவு செய்து இறையின் நாட்டத்தோடு அந்த முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் வணங்கி வாங்க. தயவு செய்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இது ஒரு பெரிய ஆஃபரான காலம் என்று தான் சொல்லுவேன். விநாயகப் பெருமானை பிடிச்சிங்க, அவருடைய திருவடியை பிடிச்சி கொள்ளுங்கள். தலை சுற்றி கொண்டு தோப்பு கரணத்தை போடுங்க. தயவு செய்து அத்தி முகத்தனை ஐந்து கரத்தனை நின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை நாணக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே விக்னேஸ்வராய நமக்கு. இதெல்லாம் சொல்லணும், சொல்லி தான் ஆகணும். உக்காஞ்சி அவர்கிட்ட தோப்புக்கரணை போட்டு சொல்லுங்க. எந்த ஒரு துயரும் உங்களை தீண்டவே தீண்டாத. ஜென்மகுரு வனவாசம் எல்லாம் உங்களுக்கு வனவாசமே இருக்காது. ஏன்னா இன்றைக்கி வனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வாழ்ந்தாதான், இயற்கையோடு வாழக்கூடிய காலத்தில் தான் நம்மளுக்கு உடலில் ஏற்பட்ட பிணிகள்லாம் தீர்க்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத நோய்கள், கொரோனா பிரச்சனைலாம் நாம் ஏன் தாங்கணும்னா இயற்கையை அழித்ததால தான் நம்ம இந்த பிரச்சனையை தங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் உலகத்தில் திருப்பியும் அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு நாம் கொடுக்கணும். இனிமேல் காடுகளை நாம் வளர்க்க வேண்டும். அந்த அமைப்பெல்லாம் இனிமேல் ரிஷபராசிக்கு நல்ல ஒரு அமைப்பு. செயல் திட்டங்கள், கணக்கு வழக்குகளில், அதாவது ஆடிட்டிங் ஆடிட்டிங் சார்ந்த விஷயமாகட்டும், ஆசிரியர் தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய மேன்மை என்று தான் சொல்லுவேன். ரிஷபராசிக்காரங்க இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டு இனிமேல் தன் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை. மனதில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகப் போதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, நீங்கள் தவறாக செய்திருந்த செயல்களோடு எதிரிக்கு நல்லதாக அமையப்போகுது. அடடா அவனுக்கு நம்ம ஏதோ செஞ்சுட்டோமோ அப்படின்னு நினச்சா கூட அதுவே ஒரு நல்லதாக சென்று நாம் மனதுக்கு இதமான அமைப்பு ஏற்பட போகுது. இனிமேல் தொட்டது துலகும் கெட்டது விலகும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஆறு நாட்கள் ஆட்சி பெற்று உங்கள் ராசியில வீட்டிலிருந்து தன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது மனமோ மனம் சார்ந்த விஷயமோ உடலோ உடல் சார்ந்த விஷயங்கள் எதுவாக இருப்பினும் ஒரு கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை, உயர்வினை தரக்கூடிய அமைப்பு. நம்ம பேச்சை பத்து பேர் கேட்கக்கூடிய காலம் மெயினான விஷயம் தான். இனிமேல் எல்லா அமைப்பும் சேரக்கூடிய காலம் இதோ வந்து விட்டதென்றால் கண்டிப்பாக வந்துடுச்சுங்க. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. சமயம் இருபத்தி ஆறு நாட்கள் நம்மளுக்கு வெளியூர் வெளியூர் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பு, அங்கே இருந்து தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தக்கூடிய பாக்கியம்.
இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃபெசிலிட்டியான ஒரு ஒரு திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ ஒரு கோயில் நிர்வாகத்தை எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து தான் சுபகாரியங்களில் சேரும். எல் நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் அதிலையும் நாம் முன்னிருந்து நடத்து நாம் அந்த தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த போகிறோமில்ல, அதுதான் உங்களை ரிஷபராசிக்கு இது ஒரு பெரிய மேன்மை. மேன்மை என்று தான் சொல்லுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் தொட்டது துலங்கும் தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் தொட்டது துலங்கும் கெட்டது விலகும் என்று தான். நல்ல மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானும் வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.